பிதா, சுதன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். உழைப்பாளர்களின் காவலரே புனித சூசையப்பரே, உம்மிடம் வருகிறோம். திருக்குடும்பத்தை கண்ணும் கருத்துமாக பாதுகாத்த அன்பு தந்தையே, இந்த நாளில் எங்கள் கவலைகளை உமது பாதத்தில் வைக்கிறோம். நம்பிக்கையோடு உம்மிடம் வருபவர்களை நீர் ஒருபோதும் கைவிடுவதில்லை. புனித சூசையப்பரே, என் குடும்பத்தின் கடன் சுமைகளை நீர் அறிவீர். பணத் தேவைகளால் நான் படும் வேதனைகளை மாற்றி வருமானத்திற்கு வழி செய்யும். அடைக்கப்பட்ட வாசல்கள் திறக்கட்டும். என் பொருளாதார நெருக்கடி நீங்கி நான் நிம்மதியாக வாழ உதவி செய்யும். நீண்ட நாட்களாக நான் முயற்சி செய்யும் அரசாங்க வேலை எனக்கு கிடைக்கச் செய்யும். தடைப்பட்டு கொண்டிருக்கும் பதவி உயர்வுகளும் புதிய வாய்ப்புகளும் இன்று திறக்கட்டும். உழைப்பவன் தன் கூலிக்கு பாத்திரவான் என்ற வாக்குப்படி எனக்கு ஏற்ற ஒரு நல்ல வேலையை தந்து என் கௌரவத்தை உயர்த்தும். என் பிள்ளைகளை உமது கரங்களில் ஒப்படைக்கிறேன். அவர்களுக்கு ஒரு புதிய வாழ்வை தந்து அவர்கள் மனதில் உள்ள பயத்தையும் பதட்டத்தையும் நீக்கும். எதிர்காலத்தை பற்றிய கவலை வாட்டாதபடி அவர்களுக்கு துணையாக இரும். அவர்கள் எடுக்கும் ஒவ்வொரு முடிவிலும் அவரோடு இருந்து நல்வழி காட்டும். உடல்நலம் தரும் தெய்வமே, நான் உன்னை சுகப்படுத்துவேன் என்று சொன்ன ஆண்டவரின் பிரதிநிதியே, என் கால்கள் மீண்டும் வலுப்பெற்று நான் எழுந்து நடக்க அருள் புரியும். எந்த பலவீனமும் என் வளர்ச்சியை தடுக்காதபடி உமது கிருபையால் என்னை தொடும். முழுமையான ஆரோக்கியத்தோடு நான் உம்மை புகழ வரம் தாரும். என் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் உமது விசேஷமான அன்பால் ஆசீர்வதியும். அவர்கள் கல்வியிலும் ஒழுக்கத்திலும் சிறந்து விளங்க அவர்களுக்காக மன்றாடும். தீய வழிகளில் அவர்கள் செல்லாதபடி ஒரு வேலியாக இருந்து அவர்களை பாதுகாக்கும். அவர்களின் கனவுகள் அனைத்தும் நன்மையாக நிறைவேற ஆசீர்வதியும். புனித சூசையப்பரே, நீர் எங்களுக்கு ஒரு சிறந்த முன்மாதிரியாக இருக்கிறீர். தோல்விகளைக் கண்டு சோர்ந்து போகாமல் நம்பிக்கையோடு உழைக்க எங்களுக்கு கற்றுத்தாரும். இன்று முதல் என் கவலைகள் அனைத்தும் ஆசீர்வாதமாக மாறப்போகிறது என்று நம்புகிறேன். நீர் என் குடும்பத்தின் தலைவராக இருந்து எங்களை வழிநடத்தும். இதுவரை எங்களை காத்து வழிநடத்தியதற்காக உமக்கு நன்றி சொல்கிறோம். நீர் எங்களுக்காகச் செய்யும் ஒவ்வொரு உதவிக்கு நன்றி. எங்கள் இல்லம் எப்போதும் உமது ஒளியால் நிறைந்திருக்கட்டும்.
மீட்பராகிய இயேசுவின் பெயரால் உம்மை வேண்டுகிறோம். ஆமென். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாய் கேட்டருளும். விண்ணகத்திலிருக்கிற தந்தையாம் இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகத்தை மீட்ட சுதனாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய ஆவியாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். மூவொரு இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தாவீது அரசரின் புகழ்பெற்ற புத்திரனே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னி மரியாளின் கற்புள்ள காவலனே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கிறிஸ்துவை உற்சாக பற்றுதலுடன் காப்பாற்றினவரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். திருக்குடும்பத்தின் தலைமையானவரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உத்தம நீதிமானான புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உத்தம தைரியசாலியான புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உத்தம கீழ்ப்படிதலுள்ளவரான புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பொறுமையின் கண்ணாடியே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தரித்திரத்தின் அன்பனே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். தொழிலாளிகளுக்கு மாதிரிகையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். இல்லற வாழ்க்கையின் ஆபரணமே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். கன்னிகைகளின் காவலனே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். குடும்பங்களின் ஆதரவே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். துன்பப்படுகிறவர்களுக்கு ஆறுதலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். வியாதிக்காரர்களுக்கு நம்பிக்கையே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். மரிக்கிறவர்களுக்கு பாதுகாவலே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். பிசாசுகளை நடுநடுங்கச் செய்பவரே, எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களை தயை செய்து மீட்டருளும். இறைவா, நீதிமானாகிய புனித சூசையப்பரை கன்னியான தேவதாய்க்கு கணவராகத் தந்தருளினீர். அவருடைய பிரமாணிக்கமுள்ள பாதுகாவலில்தான் மனித மீட்பின் ஊற்றாகிய கிறிஸ்துவை ஒப்படைத்தீர். அந்த புனிதன் உதவியால் நாங்கள் தூய உள்ளத்தோடு அந்த மீட்பு பணியை தொடர்ந்தாற்ற உமது அருட்கொடைகளை வழங்குமாறு எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உம்முடைய இராட்சியம் வருக.
உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதேயும், தீமையிலிருந்து எங்களை இரட்சித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அர்ச்சிஷ்ட மரியாயே, சர்வேசுரனுடைய மாதாவே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
இறைவன் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய தேவைகளை செவிசாய்த்து உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றுவாராக. இறைவனுடைய ஆசீர்வாதத்தையும் கொடைகளையும் உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் நிறைவாக அருள் புரிவாராக. ஆமென். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென்.